ஏன்டி சுனாமியா உன்னை அப்படியே ஒரே சொல்ல சொல்ல போறேன்டி.
ஏம்மா எப்பமா சோறு பாருங்க?
என்னடி வெடிகாலமா சொறி விட்டுறேன்.
மொத்த ஆளையாமா இருந்தா சோறுடா.
உம்மால ஒரே சொருவு தான்.
டேய் டேடையா தூமா, அடையா தூமா, மொத்த ஆளையாமா இருந்தா சோறு.
ஏய் என்னடியா என்னடியா உம்மால ஒரே சொருவு தான்.
என் மாமன அதான் என்
ஏய் ஐயோ சுனாமி, நீ தூக்காதடி, தூக்காதடி.
துணி
வாய் மேல குத்த போறது
வாய் மேல குத்தாத, உதட்டு மேலே குத்து.
வாய பாரு நல்லா.
வாயில நீ தான் குத்திக்கிற, நான் உனக்கு குத்துவோம் வாயில.
வாயிலையா?
ஓ என்ன நினச்சிக்கிறீங்க?
கம்ட்டுங்க ஆகுது.
ஆ
யாரடி பாக்குற?
என்னடி சுனாமி?
ஏதோ மாட்டிக்கிச்சு. எதுன்னு தெரியல.
என்னடி பாத்துட்ட?
என்னடி யாரையோ பார்த்தோன்னே வாயில வச்சிட்ட.
சைலண்ட்.
என் மாமா ஆளு காணுமே.
எந்த மாமாடி?
எந்த மாமாடி?
என் மாமா மிலிட்டரிக்கார மாமா.
மிலிட்டரிக்கார யாரடியா?
யாரு மிலிட்டரிக்காரு? யாரு மிலிட்டரிக்காரு?
ஏய் மாமா, ஏய் மாமா, I love you. Silent silent. என் மாமா பேர் என்ன தெரியல? ஆ மாமா அசாக் மாமா, மாமா அசாக் மாமா, மாமா I love you. என் மாமா அசோக் மாமா தான் வச்சுக்கிறேன் நானு.
ஏன்டி சுனாமி அவர்
அவரை பத்திரமா வச்சிரு, எங்க விட்டுட்டு போற?
மாமா நாளைக்கு மாட்டு பொங்கல், நாளைக்கு ஏறி உள்ள வரேன்னா.
அப்படியே பாத்து. ஏய்
என்ன என்ன இல்ல அவர் எங்க மாமா, அவரு எங்க மாமா தான் வச்சுக்கிறேன் நானு.
மாமாவா?
ஏன்டி சுனாமி?
என் மாமா என்ன, என் மாமா என்ன நல்லா சவுண்டா நான் செவரா.
சுனாமி இங்க வாடி, அக்கா வந்திருக்கேன்டா.
ஆ என்ன ஆ
ஏய் நான் தோத்துட்டா ஆளு சொல்ல போற.
என்ன பூச்சி ஆடினே இருக்கிற? மாமா மாமா, I love you.
சுனாமியே எங்க
இது யார் வாங்கி கொடுத்தது? எங்க மாமா அசோக் மாமா தான் வாங்கி கொடுத்தாரு. மாமா மாமா என்ன மாமா மிஸ் மிஸ்?
ஏண்டி
மாமா உன் பேர் என்ன மாமா? இவன் உங்களை எல்லாரும் கொட்டா உள்ள தள்ளி நல்லா குமுறுமா.
தள்ளி ஆடி பாவிய
எங்கடி
என்ன?
நல்லா குமுறி மூடியில வாரி அப்படி எனக்கு கொட்டு வந்துருக்கு தனியா முடிச்சவள உள்ளன்போடு வணங்குறேன்னு சொல்லுடி.
ஆ இல்லம்மா, உங்கள் அனைவரும் உள்ள அன்போடு வணங்குறேன்.
அப்படி விளக்கமா சொல்ல வேண்டும். ஏண்டி சுனாமி இருந்தா என்னடியா வாடி போடினா அப்படி பலிக்கும்.
என்னடியா? ஆ என்னடியா இந்த காத்தியா?
ஏய்
யாருக்கு சக்காலத்தி? புராண நாவல்ஸ்.
ரொம்ப ஏய், எங்க நாலு மட்டும் போகணும்.
யாருக்கு யார் சக்காலத்தி?
ஏன்டி சுனாமியா அவ புராணம் எங்கடி போட்டு?
புராணமா வேணாம். ஆ புராணம் பின்னாடி வந்து ஆள்தான்
ஏய் இங்க பாருடி.
பாவியா
அவதாரம்.
ஆமா, அனைவரும் சீக்கிரம் வர வேண்டுமே.
என் ஜக்காதிங்க. ஆ
எனக்கு என்ன உனக்கு கால தாமதம்? உன் பணத்தை யாரும் எடுத்துக்க மாட்டாங்க.
ஏம்மா என்னம்மா கேட்டியாம்மா?
அனைதினம் சீக்கிரம் வர வேண்டுமே. எனக்கு என்ன உனக்கு கால தாமதம்?
எங்க தாத்தாக்கு உடும்பு சேரு. மாமா அதான் மாமா எங்க போற? உக்காரியா
அவரு அந்த மாதிரி
மாமா? நம்ம பையனா அவரா உன்ன மாதிரியே இருக்குது அது கூட. பரவாயில்ல பரவாயில்ல. ஏமா ஏமா எதில் விட்டேன்?
என்னடி தாத்தாக்கு
அதில் தான் விட்டுனா. மாமா என்னம்மா கேட்டா?
ஆ? உன்னுடைய தாத்தாக்கு உடல்நிலை சரியில்லை.
எங்க தாத்தாக்கு உடும்பு செய்யல உடும்பு.
ஏய்,
ஆடி பாவியா
ஆ
உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லுடி.
பத்து லிட்டர் பால் வாங்கி வந்து
வாங்காந்து
வாங்கிட்டு வந்து
அது ஒரு லிட்டர் நல்லா சுண்ண காய வச்சு
சொண்ட காய வச்சு உரல்ல கொட்டி நல்லா ருப்பி,
காய வச்சு
என்னதா உரலையா?
உரல்ல கொட்டி நல்லா ருப்பி.
இந்த இந்த தூமி என்ன தான் பண்றது தெரியல. டேய் அடா தூமா, அடா தூமா, அடா
என்னடியா
இன்னொரு டைம் அந்த
அசிங்கமா தூக்குறான்.
பாலடா ஓரல போட்டு ரூபாங்க.
பாவாடை தூக்குனா வாயை பிடிச்சி அப்படியே கீச்சிருவேன் நான்.
அது இல்லடியா, உரல்ல உள்ள விட்டுட்டு அப்படியே ருப்பி கிடக்க மாட்டாங்க.
ஆ உன்ன ஒரு நாளைக்கு ரூபி பூண்டாயா தூமா?
உன்னை ஒரு நாள் ருப்பி அசோக் மாமா மேல தள்ளி விட்டுறேன்.
நல்லா சுண்ட காய வச்சு எங்க தாத்தா வாங்கி தர சொன்னேன்.
காய வச்சு
எப்படி தந்தாரு?
எப்படியே ஆடி பாவியா
ஐயோ
அடி பாவி.
அகண்ட கைவர் எங்க இருக்குதுன்னா?
இங்கதான் இருக்குது.
இங்க இருக்குதா?
வாயில வந்து
இங்க இருக்குதா?
இங்க இருக்குதுன்னு இங்க இருக்குது சொல்ல, இங்க இருக்குது.
இல்லம்மா. ஆ இல்ல இல்லம்மா, என் தாத்தா வாயில பால் ஊத்துறது ரொம்ப கால தாமதம் ஆகி போச்சு.
அப்படி விளக்கமா சொல்லுடி.
நான் என்னடி பண்ணேன் என் ஜக்காத்திங்களா?
எல்லாம் உனக்கு சக்காத்தியா?
ஏய், எல்லாரும் சக்கல்த்தியா?
வாய் அப்படியே புடிச்சு நவர கிழிச்சிருவேன்.
ஆமா, நான் கூட வாய விரல் விட்டு அப்படி கீழ்ச்சி.
முன்னாடி சாப்பிட்டு வந்து பாவி.
வயித்துக்கு என்னடி சாப்பிடுற?
ஆ அப்பி
அடி பாவியா,
ஐயோ, எங்க மாமா அசாங்க மாமா போட்டாரு. சொல்லி நான் தெரிஞ்சுக்கலாம் போயிடுங்க. ஆ
ஏடி சுனாமி, அதெல்லாம் போகட்டும்டி.
ஆ
ஒரு பெட்டியா பிறந்தா நாங்கெல்லாம் எப்படி ஒரு பொட்டு வச்சிருக்கிறோம்? நீ யாரு நெத்தியால பொட்டு வச்சுட்டு வந்திருக்கிற?
ஏம்மா, நீங்கெல்லாம் உச்சி முழுக்கெல்லாம் ஒரு பொட்டு.
ஆமா,
நான் பத்தினி, நான் பத்தினி நான்.
நீ பத்தினியோ இந்த ஊர்ல இருக்கிற அறியாத பசங்க எத்தனையோ மாமா மாறுதான் எல்லாம் மாறுதான்.
ஆ எல்லாம் எங்க மாமா மாதிரி தான் அவங்கெல்லாம்.
எல்லாருமே மாமா தாண்டி உனக்கு
மாமா நாளைக்கு மடுவில் வரேன்னா உங்களுக்கெல்லாம்
மடுவுல பாருங்க.
தூக்காத நான் உன்னை
அவரை உள்ள கூட்டு போ.
யாண்டி?
ஆ
ஆமா, உன்னுடைய கூந்தலுக்கு என்னடி ஷேப் போடுற? இவ்வளோ வாசனையா
ஒரே பேட் ஸ்மெல்.
ஐயோ ஒரே பேட் ஸ்மெல்.
என்னடி என் பாவி, எத்தனை வருஷம் மாதிரி வச்சுக்கிறது.
உங்க வாயில் தண்ணி எல்லாம் பேச வந்து
பாரு
எல்லாம் கவுசி நாட்டு வச்சுக்கிறேன் எல்லாம்.
இந்த பாரு, என் வாயை பாருடி.
ஐயோ ஐயோ கவுசி நாட்டு வச்சுக்கிறான்.
போடியா ஆட்டோ போடியா.
சைலன் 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 சைலன். ஏமா ஏமா, இப்போ நீங்க அடுக்கிற எங்க போக போற? எல்லாம் கூச்சிட்டு போடுறாங்க. எங்க போறாங்க?
அனுதினம் செல்வதை நந்தவனம்.
ஆ திங்க வேணாம்.
இல்லடி பாண்டிச்சேரிடி.
போ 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 போ. எல்லாம் கூச்சிட்டு போடுங்க. என் சக்காத்திக்கு நடக்கிற நடையாதா மாமா?
நடையாது. சொல்லுமா சொல்லுமா.
வெடிக்கார மாமா. ஏய்
ஏய், உனக்கு என்ன ஆச்சு? பைத்தியமா நீ?
ஆ இல்ல போய் போய் போச்சு.
கொழுப்பு தான் ஏறி போயுது. சொல்றேன் தப்பா நிக்காத.
நான் நான் நடவடிக்கை சரியில்லை.
வர வர உன் நடவடிக்கை சரியில்லை. ஆமா,
இப்ப நான் அவங்கள உடைக்கிறேன், அப்படிதான் இருக்கும் எனக்கு.
என்ன நடை உடை பாவனை மொத்தமே மாறி போச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் மாட்டாங்களா கூட.
அவன் கூட வந்தா மாறிடுமா?
ஆமா ஆ ரெண்டு கண்டாப்பு கூப்பிட்டு சௌரியமா இருக்கும்.
தெரியாம தான் கேட்கறேன். நான் உன்னை வாடான்றதா இல்லை போடின்றதா? ஏ சொல்லுடி சொல்லுடி சொல்லுடி.
ஆ இவர் எங்க இந்த தாலி கட்டிக்கிறார் சொல்லிட்டீங்க.
சரி சொல்லுமா.
ஆ உங்க அப்பாக்கு நான் பொண்டாட்டி.
ஏன்னா உன் வழிக்கே வரேன். சொல்லுடி சொல்லுடா,
ஆ ரெண்டு கண்டாப்பு சொல்லிட்டியா?
அவ்வளவுதான்.
என் சக்காத்துக்கு நடக்கிறான் நடையாது.
நிறைய எப்படி அடக்கம், ஒடுக்கம், அமைதி, பொறுமை, நிதானம்.
எல்லாம் என்ன பார்த்து கத்துக்கிட்டு அடக்கம் ஒடுக்கம் அமைதி பொறுமை நிதானம். என் ஜக்காத்துக்கு நடக்கிற நட.
ஏமா குழந்தை நீ நடந்தா பார்க்கலாம்.
நான் சூப்பர்
ஏ ஏ நைட் ஏன் தூக்குற?
சார்.
ஏன்
இந்த நைட்டு தூக்கணும்னா இல்லையோ, எங்க மாமா ஆறுயிர் காதலன், ஆசை காதலன்.
ஏன் என்னாச்சு? யார் அவரு? அப்பேற்பட்டவர் யாரு?
என் மாமா மில்லிகார் மாமா.
ஏதோ சூப்பரான அவர் தான்.
அது நின்னுக்கிறாரு பாரு.
இந்த நைட்டு தூக்கணுமா இல்லையா?
சரி.
எங்க மாமா மெல்லியார் மாமா அப்படியோ.
ஏய், தப்பா நினைக்காத, அவர் உன்னுடைய அழகை ரசிக்கிறார்.
ஓ, என் அழக ரசிக்கிறாரா?
ஆமா.
மாமா, நான் தாண்டி வரட்டா?
ம்.
நான் சூப்பரா தாண்டி வரேன்.